அஸ்ஸலாமு அலைக்கும் தோழர்களே, நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் உலக மக்கள் அனைவர்களும் நலமோடு வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். நான் தமிழ்நாடு மாநில அரசினுடைய ஹஜ்ஜி கமிட்டி உறுப்பினர் kunangudi R M Hanifa. சுதந்திர தினம் சம்பந்தமாக ஒரு சிறிய ஒரு பதிவு என்னென்னா, ஆங்கிலேயர்கள் வந்து நம்முடைய நாட்டிற்கு சென்னை, கல்கத்தா, மும்பை போன்ற பகுதிகளுக்கு வர்த்தகம் செய்ய வந்தார்கள். இறுதியாக நம்மை கப்பம் கட்ட சொன்னார்கள், நம்மை அடிமைப்படுத்த அடிமைப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஐயா காந்தி அவர்கள் தலைமையிலே பெரிய புரட்சி நடந்தது. இஸ்லாமியர்கள் உட்பட அனைத்து சமுதாய மக்களும் உயிர் தியாகம் செய்து ஆங்கிலேயர்களை வெளியேற்றி பெற்றதுதான் நம்முடைய நாட்டுடைய சுதந்திரம். இந்த நேரத்தில் சகோதரர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், பதினஞ்சாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் வளாகத்தில் தேசிய கொடியை ஏற்றுங்கள். தேசிய கொடியை ஏற்றுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடிய சகோதர சமுதாய பிரமுகர்களுமே அழைத்து ஏற்றுங்கள், மாலை இறக்கி விடுங்கள். அதேபோன்று சமூக அமைப்புகள் தேசிய கொடி அந்த காலையில் ஏற்றி மாலையில் இறக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என் தாயாரை பெற்றெடுத்த என்னுடைய தாத்தா ஐயா காந்தி அவர்கள் தேவகோட்டை வந்திருந்த பொழுது அங்கே நடந்த ஒரு பொது நிகழ்வுகளை அப்பொழுது நிதி வழங்கிய குடும்பம்தான் என் தாயாருடைய குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, நாளை நடைபெறக்கூடிய சுதந்திர தினத்தை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாட வேண்டுமென நான் அரசியல் தலைவராக ஏற்றிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, நாளை தமிழகம் உள்பட உலகம் முழுவதும் வாழக்கூடிய நம்முடைய இந்திய நாட்டை பிறந்த நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் தங்கள் பகுதிகளிலே தேசிய கொடி ஏற்றி இறைவன் கொடுத்திருக்க செல்வத்தை இல்லாத மக்களுக்கு வழங்கி உதவுங்க. நாம் பெற்ற சுதந்திரத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உலக மக்கள் அனைவர்களும் நலமோடு வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து மீண்டும் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. பதினாலாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை பேசி அனுப்புகிறேன். நன்றி.